இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் உணவு முறை மாற்றம், போதை பழக்கம், மன அழுத்தம் உள்ளிட்ட பல காரணங்களால் ஆண்மை குறைவை சந்திக்கிறார்கள். விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல் உள்ளிட்ட பல பாலியல் பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள். இதனால் அவர்கள் கடுமையான மன அழுத்தத்துக்கு உள்ளாகி மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு மேலும் தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் சரி செய்ய இயற்கையிலேயே பல வழிகள் இருக்கிறது. அதில் ஒன்றை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆவாரை இந்த ஆவாரையை தேநீராக்கி குடித்து வருவதால் இரண்டாம் நிலை சர்க்கரை நோயை தவிர்க்கப்படும், ஆண்மையும் பெருகும், விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அதன் பயணத்தன்மையும் மொட்டிலிட்டியும் அதிகரிக்கும். ஆவாரம் பூவோடு கருப்பட்டியை சேர்த்து மணவாக செஞ்சு குடித்தால் ஆண்குறி எரிச்சலும் குணமாகும். ஆவாரையின் இலை, பட்டை, பூ, வேர், பிசின் இப்படி எல்லாத்திலையும் மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது. மது குடித்தால் ஏற்படும் ஈரல் நோய்களும் குணமாகும். மலச்சிக்கல் மட்டுப்படும். சிறுநீர் தொற்றும் சீராகும். நீரிழிவு நோய்க்கு ஆவாரம்பூ ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதப்பதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு இப்படி எல்லாத்துக்குமே இந்த ஆவாரம்பூ கசாயம் குடித்து வந்தாலே ஒரு சூப்பர் மருந்தாக இருக்கும். குளிர்ச்சி நிறைந்த ஆவாரம் பூக்கள் உஷ்ணத்தினால் ஏற்படும் சிறு கட்டிகள் முதல் மூல நோய்கள் வரை அனைத்திற்குமே தீர்வாகிறது. ஆவாரம் பூக்களை உலர வைத்து பொடி செய்து சிறிது நீர் விட்டு குழைத்து புருவத்தின் மீது பூசி வந்தால் உடல் சூட்டினால் ஏற்படும் கோளாறுகளும் நீங்கும். ஆவாரம் பூ நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். அதனையும் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து சருமம் பொலிவு பெறும். முடி கொட்டுவதையும் தடுக்க ஆவாரம் பூ, செம்பருத்தி, தேங்காய்பால் சம அளவு எடுத்து அரைத்து வாரம் ஒரு தடவை தலைக்கு தேய்த்து குளித்து வர முடி கொட்டுவதும் உடனே நிற்கும். கூந்தலும் நன்கு வளரும். ஆவாரம் பஞ்சாகம் எனப்படும் வேர், இலை, பட்டை, பூ, காய் ஆகியனை சேர்த்து கலவையை சம அளவு எடுத்து அதனை அந்த கலவையை பத்து கிராம் அளவு காலையும் மாலையும் இருவேளையும் வெண்ணுடன் சேர்த்து உண்டு வந்தால் சரும நோய்கள், நாவறட்சி, அடங்கா பசி, உடல் பொலிவு, உடல் எரிச்சல், உடல் சோர்வு, மயக்கம், மூச்சு முட்டுதல் ஆகியவை விரைந்து குணமாகும்.